சொந்தமாக தொழில் செய்வாரா, செய்யக்கூடிய ஜாதகமா, செஞ்சால் எவ்வளோ நாளைக்கு தாக்கு பிடிப்பாரு, இவருக்கு வருமான ஸ்தானம் என்ன இருக்குது, பணபரஸ்தானம் இப்போ நல்லா இருக்கா, இப்போ அந்த வயதுக்கான கிரகங்கள் நல்லா இருக்கா, கோச்சாரம் சப்போர்ட்டாக இருக்கா, சனி எங்கிட்டாவது ஏட்டி பிடிக்க பார்த்துக்கிட்டு இருக்கா இவர் ஜாதகத்தில், இத்தனையும் பார்த்து தான் தீர்மானித்து ஓகே இவர் செய்யலாம் அப்படிங்கிறத முடிவுக்கு வர்றோம்.
ம், ம். ம், ம். ஓகே. ம்.
தொழில் செய்யக்கூடிய ஏரியா இந்த ஜாதத்துக்கு ஒத்து போகக்கூடிய ஏரியாவா?
இப்ப பொதுவாவே வந்துட்டு இந்த இந்த ராசிக்காரங்கள் எல்லாமே நிச்சயமா வந்து தொழிலதிபர்களா இருப்பாங்க, ஒரு ஆண்டர்பிரினரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட முடியும்ல. ஏன்னா நீங்க கட்டங்கள் வச்சு ஒரு நபர்.
நட்சத்திரம் வச்செல்லாம் சொல்ல முடியாது, அதெல்லாம் சும்மா போய் வேணா சொல்லலாம்.
ஓ. அப்ப எதை
திருவோண நட்சத்திரம் பூரா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயாவா? அவர் திருவோண நட்சத்திரம். எல்லாரும் சினிமாவில் நடிக்கிறாங்களா?
ம், ம்.
எத்தனை திருவோண நட்சத்திரம் சோத்து கொழி இல்லாமல் இருக்கு, எத்தனை திருவோண நட்சத்திரம் டாக்டராக இருக்காங்க, இன்ஜினியராக இருக்காங்க.
ம்.
அவர் மாதிரி யாரும் வர முடியுமா?
ம்.
அவருடைய நான் அவர் இந்த வயசுல நான் வேகமாக நடக்கிறாரு, நான் 54 வயசுல தொந்திட்டு போய் இருக்கேன். அவர் எப்படி இருக்காரு? ஸ்பீடு இன்னும் ஓடுறாரு, குட்டு குட்டு குட்டுக்குன்னு ஏர்போர்ட்டுக்குள்ள எப்படி ஓடுறாரு? அது எல்லாருக்கும் வருமா?
ம்.
அது அவருடைய பிறவியினுடைய பயன்.